அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்கள் இழந்ததை மீட்டெடுக்க சரியான ஒரு உகந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வரப்போது அது என்னங்கிறத பத்தி தான் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதை விட்டால் ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம் ஒரு யோகமான காலகட்டம்னு சொல்லலாம் அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள ஒரு பழமொழி உண்டு அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் இதுதான் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க இதுல நிறைய விஷயங்கள் மீனராசி என்பர்களுக்கு ரொம்ப பயனுள்ளகரமா இருக்க போது மீனராசி அன்பர்களே இவ்வளோ நாளாக பதினொன்றாம் பாவகமான லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போது பனிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துக்கு வந்திருக்கார் விரயஸ்தானத்துக்கு சனி பகவான் வரார்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா கால புருஷ தத்துவத்தின்படி பனிரெண்டாவது ராசி விரைய ராசியை நீங்கள் தான் விரயஸ்தானத்துக்கு சனி பகவான் விரையாதிபதியாக வருவதனால அதிக அளவு நன்மைகளை தான் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஏழரை சனிங்கிறது வேற சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் தருவாருங்கிறது வேற மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சாதகமான பலன்களை தான் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை நிறைய பேருக்கு ஒரு புலம்பல் இருக்கு என்னன்னா குரு பகவான் குடும்பஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல இருந்து ஒண்ணுமே நமக்கு பண்ணலையேங்கிற ஏக்கம் இருக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வக்ரகதியில இருந்த குரு பகவான் ஒன்றுமே உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டார் அதாவது ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் எதிர்பார்ப்புங்கிறது முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா திருமணம் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பத்துல ஒற்றுமை இந்த மூன்று விஷயமும் அதிக எதிர்பார்ப்போடு இருந்திருக்கும் இந்த அதிக எதிர்பார்ப்பு கொண்ட விஷயங்கள் சற்று ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் பின்னடைவை கொடுத்துருக்கும் அதனால கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பீங்க காரணம் குரு பகவான் தான் இந்த குரு பகவான் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் இப்போ பலமாயிட்டார் அதனால கவலைப்பட வேண்டாம் குரு பகவானால நிச்சயமா மீனராசி அன்பர்கள் ஒவ்வொருவருக்கும் அளவில்லாத சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நிச்சயமா ஏற்படுத்துவாருங்கிறது தான் உண்மை இன்னமும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா ஆனந்த பூங்காற்ற ஒரு அதிர்ஷ்ட காற்ற நீங்க சுவாசிக்க முடியும்னே சொல்லலாம் மேலும் இந்த ஆண்டின் பிற்பாதியில் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் போறார் இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் செல்வதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷம் கிடைக்கும் புகழ்கிறது அதிகரிக்கும் மனசுல இருந்த சிறு சிறு சஞ்சலங்கள் விலகும் தேவையற்ற ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிக்கிற நீங்க நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க இவ்வளோ நாளா என்னென்ன நல்லது செய்ய முடியலையோ அந்த நல்லதையெல்லாம் இனிமே அவர் செய்வார் கண்டிப்பா செய்வார் ஏன்னா இனிமே அவர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் மட்டும்தான் ஏற்படுத்துவார் குருபகவான் இரண்டாம் பாவகத்துல இருந்து உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியாம இருந்ததோ ஏன்னா வலுவிழந்து வக்ரம் ஆனதுனால இனிமே வலுப்பெறும் போது ஏமாற்றங்கள் உடை தெரியப்படும் உங்களுக்கு சந்தோஷங்கிறது பிறக்கும் முக்கியமா குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் உடல் மன பாதிப்புகள் அதிகமாக இருந்தது வாழ்க்கை துணை கிட்ட ஒரு மன அழுத்தம்ங்கிறது அதிகமாக ஏற்பட்டது அப்படின்னே சொல்லலாம் சொந்த வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல உத்தியோகம் வேலையில நிம்மதி இல்லை அதே நேரத்துல வேலை பலுங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை பிடிக்காத வேலையும் சில நிர்பந்தத்துக்காக சில நேரங்கள்ல செய்யறோம் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல இருந்தாலும் செய்யறீங்க அதே நேரத்தில் ஒரு சில பேருக்கு வேலையே இல்லை காரணம் மீனராசி அன்பர்கள் பட்ட கஷ்டம் இருக்கே சொல்லி மீள முடியாது அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தம் அதிகமாக இருந்ததுன்னே சொல்லலாம் வியாபாரத்தில் குழப்பம் தொழிலும் சரியா இல்லை அமைந்த தொழிலும் உருப்படியா இல்லை அப்படின்னே சொல்லலாம் மேலதிகாரியினால் பல விதங்கள்ல சங்கடங்கள் தொல்லைகள் ஏற்பட்டது இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நகரும் விலகும் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் முதல் உங்களுக்கு குரு பகவான் குரு பலனா வருவதனால சூரியனை கண்ட பனி போல் ஒவ்வொன்றா மறைஞ்சு போகணே சொல்லலாம் மனசளவுல இருக்கும் குழப்பங்கள் ஃபர்ஸ்ட் விலகும் நீங்க செயலளவில் நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க ஆனா எதையுமே செயல்படுத்த முடியாது வரக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொரு விஷயமா கண்டிப்பா உங்களால செயல்படுத்த முடியும் அதுல வெற்றியும் பெற முடியும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி மனசெலவில் இருந்த பிரச்சனையும் சரி ஒவ்வொன்னா விலகும் நீங்க அடுத்தவங்களுக்கு பண்ண அட்வைஸ் இருக்கு பாருங்க அந்த அட்வைஸ்னால அடுத்தவங்க நல்ல லெவலுக்கு கண்டிப்பா போயிருப்பாங்க அப்படி போனவங்க உங்களை பத்தி பெருசா கண்டுக்க மாட்டாங்க இந்த குருபலன் சாதாரண குரு இருக்காது ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகமா உங்களுக்கு கொடுக்க போது சகோதர வகையிலையும் சரி சக ஊழியர்கள் வழியிலும் சரி வெற்றிங்கிற விஷயத்தை கண்டிப்பா ரசிக்கக்கூடிய நாள் விரைவில் உங்களுக்கு உண்டு உழைப்புக்கேற்ற ஊதியமும் தொழில்துறையில் ஒரு உன்னத வெற்றியும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்னு தைரியமா சொல்லலாம் குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்கள்ல இருக்கார் இந்த மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன செய்வாருன்னா ஐந்தாம் பார்வையா ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறார் ஏழாம் பாவகம் ஸ்தானம் ஒன்பதாம் இடம்ங்கிறது ஸ்தானம் பதினொன்றாம் பாவகம் லாபஸ்தானம் இந்த ஸ்தானங்கள் வலுப்பெறும் உங்களுக்கு பல வழிகளில் நன்மை கிடைக்கும் ஏழாம் இடம் ஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால எப்பேற்பட்ட பிரச்சனையையும் சமாளிக்க கூடிய தைரியம் உங்களுக்குள்ள வந்துடும் ஏன் இன்னமும் சொல்ல குடும்பம் சம்பந்தப்பட்ட புகழ்ச்சிக்கு கண்டிப்பா ஆளாவீங்க ஏன்னா வீட்ல உங்களுக்கு புகழ்ச்சிங்கிறது கிடையவே கிடையாது நல்லா சமைச்சா கூட அதுல ஒரு பாராட்டு கிடையாது கஷ்டப்பட்டு அமௌண்ட் சேர்த்து வச்சா கூட அதுல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடையாது மறைமுகமா ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா கூட எதிர்பார்த்தது தோல்வி அடைஞ்ச மாதிரி ஒரு ஏமாற்றமும் இதுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு எண்ணத்தையும் உங்ககிட்ட அதிகமா வெளிப்படுத்துவாங்க உடன் பிறந்தவர்கள் ரொம்ப உறுதுணையா இருப்பாங்க அதாவது உடன் பிறந்த தம்பி உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க உடன் பிறந்த அக்கா வழியில தங்கச்சி வழியில இருந்த பிரச்சனைகள் சுமூகமா ஒரு முடிவுக்கு வரும் அதே நேரத்துல உங்ககிட்ட காரியத்தையும் சாதிச்சுப்பாங்க திருமணம்ங்கிற ஒரு வார்த்தைய பேசி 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 உங்ககிட்ட இருந்து என்னென்ன பணம் கரைக்க முடியுமோ என்னென்ன விஷயங்களை அவங்களுக்கு சாதகமா மாத்திக்க முடியுமோ அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டு கடைசில திருமணம்ங்கிற விஷயத்த உங்க காசுலயே நடத்தி வச்சுட்டு போயிடுவாங்க பெண்களுக்கு ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டுன்னு சொல்லலாம் அதிலும் முக்கியமா பெண்களுக்கு வைரங்கிறத ஒரு கனவாக வச்சுருந்தீங்கன்னா அதை இப்போ வாங்குறதுக்கான அமைப்பும் நேரமும் உகந்த காலமும் இதுதான் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதனால கீர்த்தி அதிகம் கிடைக்கும் அதாவது புகழ் அதிகமாக கிடைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி எந்த ஒர்க் பண்ணாலும் சரி எந்த டிபார்ட்மெண்டில் இருந்தாலும் சரி அங்க உங்க மரியாதை கூடும் அதே மாதிரி பெண்களுக்கு தாலி பாக்கியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு தைரியமா சொல்லலாம் இத முக்கியமா உங்க சாதனைங்கிறது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பமா இருந்தாலும் சரி ஒரு டிவியா இருந்தாலும் சரி எதிலும் உங்க புகழ் மேலும் வளரக்கூடிய அளவிலும் சரி அரசாங்கத்திலும் சரி வேலையிலும் சரி மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல நிலைமை ஏற்படும் தைரியமா சொல்லலாம் வீட்டை பற்றிய சிந்தனைகள் அனைத்தும் சாதகமா முடியும் உங்களுக்கும் தந்தைக்கும் உள்ள ஒற்றுமை அதிகரிக்கும் வீட்டில் உங்க பேச்சு நிலைநாட்டப்படும் நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கப்படும் தந்தை தாய் வழியில நல்ல செய்திகள் நிச்சயமா கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கண்டிப்பா அதிகரிக்கும் உங்க தந்தையோ அல்லது நீங்களோ ஆசைப்படுற மாதிரி உங்க பசங்களை ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிற விஷயமா இருந்தாலும் சரி வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கான அமைப்பும் சரி தாராளமா இருக்குன்னு சொல்லலாம் பூர்வீக சொத்துங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போறதுக்கான யோகம் உண்ணனே சொல்லலாம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இருந்த பிரச்சனை ஒரு விசா சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு கான்ட்ராக்ட் சம்பந்தமான இஷ்யூஸ் இருக்கு இல்ல உங்களுடைய பணப்பிரச்சனை வீடு அடகுக்கு போற மாதிரி சுச்சுவேஷன் இல்ல உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ஒரு பிரிவு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி கடந்த ஆண்டு உருவான பிரச்சனை இந்த ஆண்டு நிவர்த்தியாகும் அதுதான் உண்மை பதினொன்றாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் பிள்ளைகளால பெற்றோருக்கு மரியாதை உண்டாகும் பிள்ளைகளை நீண்ட நாட்களா பார்க்க முடியாம இருந்த பெற்றோர்களுக்கு உங்க பசங்க வெளிநாட்டுல இருக்காங்க அவங்க ஜஸ்ட் ஒரு போன்ல வீடியோ கால்ல தான் அவங்கள பாத்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ நேராக வந்து பேசுறதுக்கான நல்ல நேரம் உண்டாகும் கருத்து வேறுபாடுகள் மறைந்து பாசங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய அமைப்பும் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு தொடர்ந்து ஏற்படும்னே சொல்லலாம் அதே மாதிரி விவசாயிகள் இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் சினிமா துறை மருத்துவத்துறை காவல்துறை போஸ்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு இது சாதகமான காலகட்டம் நீங்கள் யாருன்னு அடுத்தவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் பண்றதுக்கு மாணவர்கள் தன்னுடைய கல்வியில மேலோங்கி வரக்கூடிய அமைப்பு அதே நேரத்தில் மாணவர்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் நீங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க நீங்க ஒரு பிஹெச்டி பண்றீங்க ஒரு ரிசர்ச் சம்பந்தமான படிக்கிறீங்க அப்படின்னா அதுல பட்டம் பெறுவதற்கும் முனைவர் ஆகிறதுக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல காலகட்டம்னு தைரியமா சொல்லலாம் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாமே அதிகரிக்கும் நாலு பேர் உங்களை எப்படி தப்பா பேசுனாங்களோ அந்த நாலு பேர் இப்போ உங்களை புகழ்ந்து பேசுவாங்க நாலு பேர் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பு இருக்குன்னு தைரியமா சொல்லலாம் எதிர்கால சேமிப்புங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு உண்டு உங்க பசங்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய யோகமான காலகட்டம்னு சொல்லலாம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறக்கூடிய அமைப்பு மகன் வழியாக இருந்தாலும் சரி மகள் வழியாக இருந்தாலும் சரி வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியை நீங்களே முன்னின்று நடத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம் வயதானவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் நிவர்த்தியாகும் கூட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி முடிவுக்கு வரும்னு தைரியமா சொல்லலாம் திருமணமே ஆகாம இருக்கீங்க இல்லையா ஒரு திருமணமாகி ஆகி ஃபெயிலியர் இருந்தது இல்லையா நமக்கெல்லாம் திருமணம் நடக்குமா நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சிங்க இல்லையா அடுத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி என்ன பேசுவாங்கன்னு யோசிச்சிங்க இல்லையா அது எல்லாமே மாறும் சீக்கிரமா திருமணமாகி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கறத கண்டிப்பா நீங்க அடைவீங்க குழந்தை பாக்கியம்ங்கிறது நிச்சயம் இந்த ஆண்டே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பாக்கியம் அருமையா இருக்கும் அதே நேரத்துல குறையில்லாத குழந்தையும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் சுமூகமா முடியும் இந்த காலகட்டத்துல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க குரு பகவான் நமக்கு சாதகமா இருக்கார் குரு பகவானுடைய பார்வையும் சாதகமா இருக்குங்கிறதுக்காக ரொம்ப அசால்ட்டா இருந்துடக்கூடாது விழிப்புணர்வோடு செயல்பட்டு உங்களுடைய தன்னம்பிக்கை விடாமுயற்சியோட போராடினா வெற்றிங்கிறது மிகவும் அருமையா உங்களுக்கு உண்டு இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களும் சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் நிறைய ஏற்படும் சொல்லலாம் யாரையுமே நம்பி பொறுப்பை ஒப்படைக்காதீங்க என்னைக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்க உங்களை நம்பி எந்த విషయం அதில் வெற்றி பெற முடியும் முழு ஈடுபாடும் முழு செயலும் இருந்ததுன்னா கண்டிப்பா அனைத்தும் சாதகமா உங்களுக்கு நடக்கும் எதிலும் ஈஸியா வெற்றி பெறலாம்ங்கிறது தான் உண்மை அடக்கம் நிதானம் ஒரு விழிப்புணர்வு இது மூன்றும் இருந்ததுன்னா சனி பகவானை உங்களால ஈஸியா வெற்றி பெற முடியும் இந்த மூன்றும் இருந்ததுன்னா சனி பகவானால உங்களுக்கு பெருசா ஒண்ணுமே நடக்காது ஒண்ணுமே அவரால் உங்களை பண்ண முடியாது மற்ற எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு அரணாக இருந்து பாதுகாத்து உங்களுக்கு நம்பிக்கையை எக்ஸ்ட்ரா ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க எவ்வளோ பெரிய காலத்திலும் எவ்வளோ பெரிய மழையோ புயலும் எல்லாத்தையும் சமாளித்து உங்க இலக்கை அடைஞ்சிடலாம் நல்லா உங்க மனசுல வச்சுக்கோங்க இன்னொன்று தவறான பழக்கங்கள் உங்களுக்கு இருந்தா அதை இந்த நேரத்துல நீங்க விட்டுட்டிங்கன்னா கைவிட்டீங்கன்னா உடல் அளவிலும் சரி பொருளாதார அளவிலும் சரி மனசளவிலையும் சரி எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது காரணம் குரு பகவான் உங்களுக்கு ஸோ இந்த நேரத்துல நீங்க தவறான பழக்கத்திலிருந்து வெளியில வந்துட்டிங்கன்னா குடும்பமும் சரி உங்களை சுற்றி உள்ளவங்களும் சரி உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பாங்க வாழ்க்கையில நல்லதொரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும் நல்லா பண்பாளன் யாருன்னு பார்த்தா மீனராசிக்காரங்களாக ராசிக்காரங்களா இருப்பாங்க அடுத்தவங்களுக்கு உதவணும் ரொம்ப நேர்மையா இருக்கணும் நடுநிலையா இருக்கணும் யாருக்கும் தவறு செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்க பணம் அக்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சைன் பண்ணாதீங்க ஷேர் மார்க்கெட்ல யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படுங்க டோட்டலா மீனராசிக்காரங்க கண்டிப்பா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்